dhanusu rasi அன்பர்கள், பொதுவாக தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்னா, குரு வந்து ஆதிக்கம் பெறக்கூடிய ராசிங்க. தனுசை வந்து பெரும்பாலும் நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆஹ் தனுசு வந்து பாருங்க, மத்தவங்களுக்கு நல்ல ஒரு ஆசானா இருக்கக்கூடியவங்க, குரு ஆதிக்கம் பெற ராசி அப்படின்றதுனால இவங்களை வந்து இன்னொரு விதத்துல என்ன சொல்லலாம், சிவதனுசு அப்படின்னு சொல்லலாம், ஆசான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பொசிஷன்ல தான் பெரும்பாலும் dhanusu rasi அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க படிக்கும் காலத்துல அவங்களுக்கு தசா புத்தி நல்லா இருக்கு, நல்லா படிச்சுடுவாங்க, பெரும்பாலும் நல்லா படிப்பாங்க. அப்படி படிப்பே இல்லை அப்படின்னா கூட, அதாவது படிப்பே இல்லாம போறதுக்கும் சில ஜாதகங்கள்ல வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அவங்க படிக்கும் காலத்துல குடும்பத்துல அதீத ஏழ்மை இருக்கலாம், தாரித்திரியம் இருக்கலாம், இல்லை இவங்க படிக்கும் காலத்துல அவங்களுக்கு வந்து தசாபுத்தி ஃபேவர் இல்லாம இருக்கலாம், அதனால படிப்பு தடைப்பட்டு நின்று இருக்கலாம். என்ன இருந்தாலும் அவங்க வாழும் காலத்துல மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். படிப்பே இல்லை அப்படின்னா கூட ஒரு கிராமத்துல ஒரு dhanusu rasi லேடி இருக்காங்க அப்படின்னா கூட அந்த கிராமத்துல எதிர் வீடு பக்கத்து வீடு இப்படி இங்க ஏதாவது பிரச்சனை, நாலு தெரு தள்ளி ஒரு வீடு இருக்கும், அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கும், அவங்க வந்து இவங்களை கேட்பாங்க, அக்கா என்னக்கா குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுக்கா, இது என்ன பண்ணா இது சரியாகும் நீங்க சொல்லுங்க அப்படிம்பாங்க. இவங்க சில பல மெத்தடாலஜி சில பல டாக்டிக்ஸ் சொல்லுவாங்க, அது சொல்லி அவங்க செய்யறதுனால அது சரியும் ஆகும். ஆக இந்த தனுசை சுத்தி எப்பயும் நாலு பேர் இருப்பாங்க அட்வைஸ் அப்படின்றது கேட்கறதுக்கு. ஆனா அப்படிப்பட்ட dhanusu rasi அன்பர்கள் சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா நல்ல சொல்வாக்கு இருக்கும், செல்வாக்கு இருக்கும். ஆனா குடும்பத்துல அது ரெண்டுமே இருக்காது. நாம் பார்த்த வரைக்கும் நிறைய dhanusu rasi அன்பர்கள் டீச்சர்ஸா இருப்பாங்க, லெக்சரர்ஸா இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸா இருப்பாங்க, ஒரு காலேஜ்ல வந்து ஒரு பெரிய போஸ்ட்ல இருப்பாங்க, ஒரு பேங்க்ல இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு நல்ல போஸ்ட்ல இருப்பாங்க, நாலு பேருக்கு இவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு டீம் லீடரா இருப்பாங்க, இவங்க கிட்ட நாலு பேர் கேட்பாங்க, இவங்க கத்து கொடுப்பாங்க, கத்து கொடுக்கறதுல வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க குடும்பத்துல பெரும்பாலும் யாரும் அவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க நான் பார்த்த வரைக்கும். சரி, அப்படிப்பட்ட dhanusu rasi அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகுறாரு, அர்த்தாஷ்டம சனியா வராரு. இந்த அர்த்தாஷ்டம சனியா வரும்போது நம்ம ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். அதே மாதிரி பாருங்க, நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு வீடு மாற்றம் அப்படின்றது இருக்கும். வேலையில வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகரிக்கிறதுனால நான் வந்து வேலையை மாத்தலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் மேலோங்கும். என்ன கேட்டா பெருசா வந்து வேலையை மாத்தணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படி வேலையை மாத்தணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிட்டு மாத்திக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பல dhanusu rasi அன்பர்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள், குழப்பங்கள், நிம்மதி இல்லாத ஒரு தனம் அப்படின்றது வரும், ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது வரும். அதுக்கடுத்து வந்து பாருங்க, பயணம் ஏதாவது நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த பிரயாணத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த பிரயாணத்துல சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதனால ஒரு பத்து நாள் முடக்கம், வேலை இல்லாம உட்கார்றது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு அவர் வந்து உங்களுக்கு lord of two and three, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபன் யாரு? சனி பகவான். உங்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருந்து ஒண்ணு லக்னத்தை பாக்குறார். லக்னத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட மைண்டு, இந்த தனுசு மத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் என்ன ஆகும் அப்படின்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னா அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்மளை சுத்தி நாலு நல்லவங்க இருப்பாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்போம். அந்த நல்லது பண்ணதனோட பிரதிபலிப்பா நம்ம கூட எப்பயுமே நாலு நல்லவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம சனியினோட பார்வையினால அவங்க எல்லாம் கெட்டவங்க, அவங்க எல்லாம் வந்து பாருங்க நம்மளுக்கு வந்து நடிக்கிறாங்க, நம்மளுக்கு துரோகம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே நிறைய முடிவு பண்ணிட்டு அவங்கள வந்து பகச்சிப்போம். இது ஒண்ணு நடக்கும். ரெண்டாவது, சனி பகவான் லக்னத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மந்தம் அப்படின்றது வரும். பொதுவா சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சனி நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னா நாங்க வந்து என்ன சொல்லுவோம், ஜாக்கிரதையா இருங்க, கை எலும்புகள் பிரச்சனை வரும், கால் எலும்புகள் பிரச்சனை வரும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரும் அப்படிம்போம். ஏன்னா சனி நல்லா இல்லைன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அதனால ஒரு முடக்கம் அப்படின்றத ஏற்படுத்துவாரு. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அதனால உடல்ல எங்கேயோ ஒரு ஊனம் அப்படின்றத ஏற்படுத்துவாரு. ஜாதக ரீதியா சனி வந்து சுத்தமா நல்லா இல்லை அப்படின்னா பெரிய லெவல்ல கூட ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து முடவன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு அவர் முடவனா இருக்கிறதுனால அப்படி பண்ணுவாரு அப்படிம்பாங்க. இன்னொன்னு மந்தன் அப்படின்றதுனால ஸ்லக்கிஷ்னஸ். நம்ம எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை அப்படின்றது ஏற்படும். மனதளவுலையும் உடல் அளவிலும் மந்தத்தன்மை அப்படின்றது ஏற்படும். அப்ப நம்ம என்ன பண்ணோம், தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி பகவான் ஒன்னாம் பாவத்தை பாக்குறாரு, அதனால மந்தத்தன்மை ஏற்படும். அதனால நம்ம என்ன பண்ணணும், மந்தமாக கூடாது, ஓடணும், சனியை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. வச்சுக்கிறீங்களான்னா பிரச்சனை இல்லை. அடுத்து சனி பகவான் ஆறாம் பாவத்தை பாக்குறாரு. ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னா நிறைய பேருக்கு புது புது கடன்களை ஏற்படுத்துவார். நீங்க எங்க போய் கடன் கேட்டாலும் கிடைச்சிடும். ஏன்னா கடன் வாங்கிட்டு தானே நம்ம தவிக்கணும். அதனால கடனை ஏற்படுத்துவாரு. பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம், சின்ன லெவல்ல கடன் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம், தப்பில்லை. கடனே இல்லாம வாழறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல சாத்தியம் இல்லை இல்லைங்களா? அதனால அது பார்த்துக்கோங்க. சின்ன லெவல்ல கடன் வாங்கிக்கோங்க, திருப்பி கொடுத்துக்கோங்க. தனிநபர் கடன் அப்படின்றது கண்டிப்பா வாங்காதீங்க, சரிங்களா? சோ ருணம் ஏற்படுத்துவாரு, ரோகம் ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சத்ரு நல்லா பழகிட்டு இருப்பாங்க. நம்ம சாதாரணமா நாலு வார்த்தை பேசுவோம், அவங்க கோச்சிட்டு அதுக்கப்புறம் பேசாம இருப்பாங்க. பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, அதனால அந்த பகையின் காரணமாக நிறைய பிரச்சனைகளை நம்மளுக்கு உற்பத்தி பண்ணுவாங்க, உருவாக்குவாங்க. ஆக இதுவும் வரும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்ப தேவையில்லாம பேச்சு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சனி பகவான் பத்தாம் பாவத்தை பாக்குறாரு. அதாவது தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா தொழில்ல ஒரு முடக்கம், தொழில வந்து கம்ப்ளீட்டா முடங்கிடாது. அதாவது ஒரு நாளைக்கு நூறு கிளைண்ட்ஸ் பாக்குறோம், இப்ப என்ன ஒரு இருபது கிளைண்ட் தான்ப்பா பாக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வரும். அதே மாதிரி தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை அப்படின்றது வரும். தொழில் வந்து பெருசா டெவலப் ஆகாம அப்படியே ஒரே மாதிரி ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ தொழிலில் ஒர்க் லோடு வந்து ப்ரெஷர் அதிகமாகும், ஒர்க் லோடு அதிகமாகும். ஆனால் பெருசாக வருமானம் அப்படின்றது வராது. ஆக தனுசு உங்களுக்கு நல்ல வருமானம் வரணும் அப்படின்னா நல்லா இருக்க காலகட்டத்தில் எப்பயுமே நாங்கள் நம்ம வந்து ஒரு மடங்கு உழைச்சா போதுங்க. நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரங்களும் சரியில்லை அப்படின்னா நம்ம நல்லா வாழணும் அப்படின்னாலே நாலு மடங்கு உழைக்கணும். அப்ப தனுசு இப்போ உங்களோட வேலை ப்ரெஷர் அதிகமாகும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது, தொழில்ல மந்தத்தன்மைன்றது ஏற்படும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஐநூறு ரூபாய் தான் சம்பாதிப்பீங்க. அப்ப நீ நீங்க என்ன பண்ணணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்றீங்க அப்படின்னும் போது ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடலாம். அப்ப சனி பகவான் வருமானம் இல்லையே அப்படின்னு நம்ம கஷ்டப்படுற நிலையை ஏற்படுத்துறதுக்கு அவர் ரெடியா இருந்தாலும், நாங்க வருமானம் இல்லைன்னு கஷ்டப்படுறதுக்கு ரெடி இல்லை. ஆனா உழைப்ப ஒரு அதிகமா போட்டு உழைப்ப மூலதனமா போட்டு நாங்க அந்த வருமானத்தை எடுத்து நாங்க சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்ற மனநிலைக்கு நீங்க பக்குவம் ஆகணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்ப சனி பகவான் எங்க இருக்காரு, அவரோட பார்வை எங்க இருக்கு எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த ராகு கேது குரு பயிற்சி இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? குரு பகவான் வந்து பாருங்க ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், இவர் அவரோட பார்வை இதெல்லாம் ஓவர் கம் ஆயிடும். ராகு பகவான் மூணாம் பாவம், அதே மாதிரி பாருங்க கேது பகவான் பாக்கியஸ்தானம். இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறதுக்கான பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு ஏற்படும். ஆனா அதனால ஒரு அலைச்சல், அதனால மன கஷ்டம், அதனால மன சஞ்சலம். நம்ம ஒரு லாபம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அந்த அளவுக்கு லாபம் கிடைக்காது, கம்மியா கிடைக்கலாம். இல்லைன்னா உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்போது மனசுல வந்து ஒரு தொய்வு அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலையில ஒரு தொய்வு அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். நம்ம ஓடி ஓடி உழைச்சிதான் ஆகணும், வேற வழி இல்லை. நம்ம வந்து செஞ்சா மட்டும்தான் நம்மளால நல்லா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுவும் மேல இந்த ராகு கேது இவங்களுக்குலாம் வந்து குருனோட பார்வை இதெல்லாம் ஓவர் கம் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வண்டி வாகனம் பிரயாணம் அதெல்லாம் வந்து கவனமா இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக நீங்க வெளியே போறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா சனியை முடவன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப நாங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு இந்த பிரயாணம் பிரயாணத்தினால வரக்கூடிய பாதிப்பு அப்படின்றது வராது அப்படின்னா எப்ப வெளியே போறது அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா டெய்லி காலையிலேயே வேலைக்கே போறீங்க அப்படின்னா கூட என்ன பண்ணணும் அப்படின்னா கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு போங்க. கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு போகும்போது நம்மளுக்கு இதை வந்து பொதுவா மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குலைக்கில சொல்றது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படிம்பாங்க. ஆனா உண்மையாவே அது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் இல்லைங்க. யார் இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணாலும் ஒன்பது கோள்களும் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனோட காலடியில தான். அப்ப ஒன்பது கோளுக்கும் அதிபன் யாரு, அதாவது கடவுள் யாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரன் தான். எல்லாத்துக்கும் மேல, எல்லாருக்கும் மேல பரமேஸ்வரன். அப்ப ஒன்பது கோள்கள் மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் கிண்ணர்கள் கிம்புருடர்கள் யக்ஷனர் யக்ஷர் யக்ஷினிகள், அதே மாதிரி பூத பிரேத பிசாசங்கள், முனிவர்கள் ரிஷிகள் தேவர்கள் பூதங்கள் அத்தனையும் ஈசனோட காலடியில.
ஆக இந்த கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நம்ம வெளியே வேலைக்கு போறோம் அப்படின்னா, எங்க போறதுனாலும் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நீங்க போறீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி உங்களை எந்த விதத்துல கெடுக்கணும்னு நினைக்கிறான் அந்த விதத்துல அவனால கெடுக்க முடியாது. இன்னொன்னு சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே சனியே நிறைஞ்ச சிவபக்தர். யார் ஒருத்தர் அதீத சிவ வழிபாட்டுல இருக்கிறாங்களோ அவங்கள சனியால கெடுக்க முடியாது, அவன் கெடுக்க விருப்பப்படவும் மாட்டான். அதுக்கும் மேல நீங்க நேர்மை அப்படின்றத ஒண்ணு வச்சுட்டீங்கன்னா போதும், சனியை ரொம்ப ஈஸியா ஓவர்டேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? வெளியே போறது அப்படின்னா இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு போங்க. சரி, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்கள் ஒரு பரிகாரம் சொல்லுவோம், சுமாரா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். அப்ப அர்த்தாஷ்டம சனியில இருக்க உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பாருங்க, திங்கக்கிழமை தோறும் சிவன் கோயில், அதாவது சோமவாரதோறும் சிவன் கோயில் போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு தயிர் சாதம் நிவேதனம், அதாவது தயிர் சாதம் நிவேதனம் பண்ணி அவங்க வந்து நீங்க தானம் பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கோயில்ல வந்து கொஞ்சம் காசு கேட்குறாங்க, அதாவது நம்ம வீட்டுல செஞ்சு கொண்டு போய் கொடுத்தா அவங்க வந்து நிவேதனம் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்ப ரெண்டாயிரம் கொடு மூவாயிரம் கொடுன்னு கேட்குறாங்க, அப்ப எங்களுக்கு அவ்வளோ கூட கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுங்க, வீட்லயே வந்து தயிர் சாதம் செஞ்சுக்கலாம். ஈசனுக்கு நிவேதனம் பண்ணியும் கொண்டு போகலாம், நிவேதனம் பண்ணாமையும் தயிர் சாதம் நல்லா அழகா செஞ்சு உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நல்லா முடியும் அப்படின்னா ஒரு தட்டுல வந்து அங்க சிவன் கோயில்ல வர பக்தர்களுக்கு அடியார்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உணவா கொடுக்கலாம், தானம் பண்ணலாம். இல்லைன்னா தொன்னையில உங்களால முடிஞ்சது ஒரு அரை கிலோ அரிசி தயிர் சாதம் போட்டு தொன்னையில கொடுக்கலாம். இது வந்து பாருங்க dhanusu rasi அன்பர்கள் உங்களுக்கு அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.